ஹாய் ஹாய் எவ்ரிவன். இங்கே பாருங்கள், என் பொண்ணு ரெடி இருக்கா. நாங்கள் எங்கே கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரொம்ப முக்கியமான ஒருத்தரை பார்க்க தான் போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நாங்கள் யாரை பார்க்க போகிறோன்னு உங்களுக்கு சொல்கிறோம். வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். என் பையன் அவங்க அப்பா கூட உட்காரான்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டான். என் பொண்ணும் நானும் பேக் சீட்டில் உட்காந்துட்டோம். ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்காக என் ஹஸ்பண்ட் ஃப்ரூட் ஷாப் போயிருந்தார். நான் என் பசங்களோட காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறவருக்காக ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி கடைக்கு போயிருந்தோம். அங்கே லிஃப்ட்டில் ஏறும்போது என் பையன் அப்பா அப்பான்னு சொல்லிகிட்டே இருந்தான். எங்களை சுற்றி இருக்கவங்கெல்லாம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைக்கு போனோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. எதை எடுக்கிறதுனே தெரியல. நானும் ரொம்ப நேரமாக தேடி தேடி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 5-6 செட்டை எடுத்து என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து, இதில் எது நல்லா இருக்கு பாருங்கள், எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவரும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தார். அவர் ஒரு 4 செட்டு செலக்ட் பண்ணார். அந்த ட்ரெஸ் தான் நாங்கள் எடுத்தோம். பாருங்கள், என் பொண்ணு ஒரு பக்கம் போயிட்டு அவளுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டா. என் ஹஸ்பண்டு உனக்கு எதுவும் எடுக்கல, பாப்பாவுக்கு தான் எடுக்க போகிறோன்னு சொன்னார். அப்போவும் விடலை, அவளுக்கு தேவையான திங்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தா. அவங்க அப்பா சொன்னாருன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு ஒரு பக்கம் ஓரமாக நின்றுட்டு இருந்தா. அவங்க அப்பா வாங்கி தரலன்ட்டு என்கிட்ட வந்து, அம்மா நீயாச்சும் எனக்கு எதாவது வாங்கி தாம்மான்னு கேட்டா. நான் வாங்கலாம் வாங்கலான்ட்டு அவளை சமாதானப்படுத்திட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் தூக்கி வச்சிருந்தார் என் பையனை. அவகிட்டேருந்து இறங்கி அவன் பாட்டு நேராக வந்து வாட்டர் பாட்டில் எடுக்க ஆரம்பிச்சுட்டான். அப்புறம் நான் அவன் கையில் இருக்கிறத வாங்கி வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே ஒவ்வொரு திங்ஸ் எடுத்துட்டு எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்ப என்னடா ப்ராப்ளம் இருக்கு?
ஆனால் எவ்வளோ நேரம் தான் கோவம் வராத மாதிரி நடிக்கிறது. எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ரெண்டு பேர் கையும் பிடிச்சிட்டு எங்கேயும் போக விடாமல் என் ஹஸ்பண்ட் பில் பே பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே அவர் வச்சுட்டாரு. அப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்க போயிட்டோம். அங்கே நிறைய ஐட்டம் இருந்தது. அங்கேயும் போய் என் பொண்ணு எனக்கு இது வேணும்ப்பா அது வேணும்ப்பான்ட்டு கை காட்டி சொல்ல ஆரம்பிச்சுட்டா. என் ஹஸ்பண்ட் வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்திட்டு இருந்தாரு. ஸ்நாக்ஸு அப்புறம் என் பொண்ணு கிட்டத்தெல்லாம் வாங்கணும். அடுத்து என்ன வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது என் பொண்ணு இல்லை நம்ம கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா. சரி கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சூப்பர் மார்க்கெட் போனோம். அங்கே நிறைய டாய்ஸ் இருந்தது. டாய்ஸ்லாம் வந்து நிறைய வந்து ஒர்க் ஆகாமல் இருந்தது. ஏதாவது ஒரு பிரச்சனையோடு இருந்தது. சரி இப்போவே வந்து டைம் வந்து 2 ஆகுது, லன்ச் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டாய்ஸை சரி பண்ணி தர முடியுமான்னு கேட்டோம். அந்த கடையில் இருக்கவங்க வேறு டாய்ஸில் இருக்கக்கூடிய பார்ட்ஸ்லாம் வந்து செட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணதான்னு பார்த்தோம், ஒர்க் பண்ணுச்சு. அதை வாங்கிட்டு வந்தோம். என் பொண்ணு சும்மா இருப்பாளா, அங்கே இருக்கக்கூடிய ரேஃபரு பிஸ்கெட் அது எல்லாத்தையும் பில்லு போட எடுத்துகிட்டு வந்தா. பில்லு போடுற இடத்துல பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே lollipop, 5 star, chocolate, jelly அது இதுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. என் பொண்ணு கண்ணெல்லாம் அதெல்லாம் அது மேலே தான் இருந்தது. பாருங்கள், அதையே உத்து பார்த்துட்டே இருந்தா. பில்லு போடுறதுக்கு டைம் ஆச்சு. நிறைய கூட்டம் இருந்ததுனால பில்லு போடுறதுக்கு டைம் ஆகுது. அவள் பார்த்துட்டே இருந்தா. எடுக்கலாமா வேணாவா எடுக்கலாமா வேணான்னு தலையை சொரிஞ்சிட்டு இருந்தா. டக்குன்னு போய் ஒரு இது எடுத்துட்டா. என் ஹஸ்பண்ட் பில்லு போட்டாச்சு, இதுக்கப்புறம் நீ எதுவும் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அவளுக்கு ஒன்றும் புரியல, அப்படியே டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டா. எடுத்ததை எடுத்த இடத்துல இருந்து வச்சுட்டு மனசே வராமல் வந்துட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போனோம். எங்கள் வீட்டுக்கு போனோன்னே என் பொண்ணு கிஃப்ட் பாக்ஸ் எடுத்துன்னு குடு குடுன்னு ஓடிட்டா. ஓடி கரெக்டாக யாரை பார்க்க போகணுமோ அவங்க ரூமுக்கு தான் போயிட்டு நேராக நின்னா.
நான் தான் கிஃப்ட் பாக்ஸை பிரிப்பேன்னு சொல்லிட்டு கிஃப்ட் பாக்ஸை பிரிச்சுட்டு இருந்தா. என் பையன் அப்படியே தூங்கிட்டு இருந்தான். என் பொண்ணு அந்த கிஃப்ட் பாக்ஸை விடவே இல்லை. அதை எப்படியாச்சும் நான் தான் பிரிப்பேன்னு சொல்லிட்டு அவள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தா. எல்லாரும் என் பையனை தூக்குவோம், அவளும் எழுந்துட்டான். அதுக்கப்புறம் நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோமோ அவரை நான் தூக்கிக்கிட்டேன். இவர் தான் என் மருமகன், என்னோட தம்பி பையன். இவர் பிறந்தப்ப பார்த்தது, அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கல. 6 மாதம் கழிச்சு இப்போ தான் அவரை பார்க்க வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்கான். என் பையன் அவரை தூக்கின உடனே என் பையன் அழ ஆரம்பிச்சிட்டான். என் பையனையும் ஒரு கையில் தூக்கிட்டேன். அப்புறம் என் பொண்ணு குழந்தைய மடி மேலே வச்சுட்டு அவன் கூட கிளாப் பண்ணி விளையாடிட்டு இருந்தா. என் பையன் குழந்தைக்கு வாங்கிட்டு வந்த பொம்மையை அவர் வச்சுட்டு அவர் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் லஞ்ச் எதுவும் சாப்பிடல அவர். ஃப்ரூட்ஸ் கொடுத்தாங்க. ஃப்ரூட்ஸ் ஆப்பிள் தான் எப்பவுமே சாப்பிடுவான். போமோகிரானேட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நாங்கள் எல்லாம் என் மருமகனை கூட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அந்த என் நாள் வந்து சூப்பராக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.